AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த பாலிட்டி சீரீஸில் வந்து இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 வீடியோ வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? இந்த 50 கொஷின் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதில் போத் பைலிங்கலாக இருக்கும், நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஒன்ஸ் பாஸ் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் முன்னுரை திருத்தி அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முகவரி திருத்தப்பட்ட ஆண்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1976. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகளை குறிப்பிடப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பஞ்சாயத்து ராஜ் முறை வந்து எந்த அட்டவணையில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ பஞ்சாயத்து ராஜ் அந்த உள்ளாட்சி அமைப்பு பார்த்தீங்கன்னா 11வது அட்டவணை. சரிங்களா? நகராட்சி அமைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது 12வது அட்டவணை. ஸோ ரெண்டுத்தையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ அம்சம் நாடுகள் எந்தெந்த நாட்டிலேருந்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ சட்டத்தின் ஆட்சி பார்த்திங்கன்னா இங்கிலாந்து, நீதி புனராய்வு பார்த்திங்கன்னா அமெரிக்கா. 443 எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள், இங்கே தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் பொதுப்பட்டியல் முறை பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் பார்த்திங்கன்னா அயர்லாந்து. சரிங்களா? அரசு நெறிமுறை கோட்பாடை முதல் முதலாக வடிவமைத்த நாடு பார்த்திங்கன்னா ஸ்வீடனு. ஸ்வீடன்ட்டு தான் பார்த்திங்கன்னா அயர்லாந்து வாங்கியிருப்பாங்க. அயர்லாந்துகிட்ட இருந்து தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? Option D. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ 1978ஆம் ஆண்டு 44வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் குடியரசுத் தலைவர் தேசிய நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்த எதன் ஆலோசனையை ஏற்று செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நாலாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ முழு மந்திரி சபையின் கூட்டு ஆலோசனை. சரிங்களா? ஸோ இங்கிலீஷ்லேயும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். அரசியலமைப்பு பகுதிகள் கொடுத்துருக்காங்க, பொறுத்து சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்பு பகுதி 2 வந்து நமக்கு தெரியும் குடியுரிமை. பகுதி 4 பார்த்திங்கன்னா அரசின் நெறிமுறை கோட்பாடு. பகுதி 6 பார்த்திங்கன்னா மாநில அரசாங்கம். அரசியலமைப்பு பகுதி 20 பார்த்திங்கன்னா சட்ட திருத்தம். சரிங்களா? இதுக்கான ஆப்ஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏக்கு வந்து 4, பிக்கு வந்து 1, ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அடுத்து பாருங்கள். அடுத்து வந்து போகிறதுக்காக கொடுத்துருக்காங்க.
பொறுத்துங்க. ஆறாவது கொஸ்டின் என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. சரிங்களா? 24வது சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளின் மீதான பாராளுமன்றத்தின் அதிகாரம். சரிங்களா? 42வது சட்ட திருத்தம் உங்களுக்கு தெரியும். அடிப்படை கடமைகள் வந்து சேர்த்திருப்பாங்க. அந்த ஸ்வரன் சிங் குழு இருக்காங்களே, அவங்க வந்து பரிந்துரை வழங்கியிருப்பாங்க. சரிங்களா? இந்த ஸ்வரன் சிங் குழு பார்த்திங்கன்னா ஒரு 8 அடிப்படை உரிமைகள் மட்டும்தான் வந்து அந்த சரண் சிங் குழு வந்து பரிந்துரைகளை வழங்கியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து 44வது சட்ட திருத்தம் நமக்கு சொத்துரிமை நீக்கம். 52வது சட்ட திருத்தம் நமக்கு தெரியும், கட்சி தாவல் தடை சட்டம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு புதிய அகில இந்திய பணியை உருவாக்குவது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, உறுப்பு 312 கீழ் பாராளுமன்றத்தின் மேலவையில் தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம். சரிங்களா? மேலே ராஜ்யசபா இருக்கு இல்லையா, அந்த ராஜ்யசபாவில் தான் பார்த்திங்கன்னா ஒரு புதிய அகில இந்திய பணியை வந்து உருவாக்கும். சரிங்களா? அதுக்கான ஆர்டிக்கல் பார்த்துக்கோங்க, 312. சரிங்களா? அடுத்து பாருங்கள், எட்டாவது கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது தேசிய நெருக்கடி நிலையை கொண்டு வருவதற்கு ஏற்ற காரணமாக இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எட்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, உள்நாட்டு குழப்பம். அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் தேர்தல் ஆணையம் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஒன்பதாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, பாகம் 15. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள், பஞ்சாயத்து ராஜ் முறையினை இந்தியாவில் முதல் முறையாக நடைமுறைப்படுத்திய மாநிலம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பத்தாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, ராஜஸ்தான் மாநிலம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எந்த மொழி அட்டவணையில் 8இல் சேர்க்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 4 மொழிகள் கொடுத்துருக்காங்க. எட்டாவது அட்டவணையில் இல்லாத மொழி வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? 11வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, துளு. அடுத்து பாருங்கள், 12வது, இந்தியாவின் தேசிய பழம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 12வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, மாம்பழம். அடுத்து பாருங்கள், இந்தியாவின் தேசிய நீர்வள மன்றத்தின் தலைவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Chairman of water resource council in India யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 13வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, பிரதமர். 14வது கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்டவர்கள் யார் மாநில அரசாங்கத்தின் ஒரே பிரதிநிதியாக மாவட்டத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 14வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, மாவட்ட ஆட்சியர்.
அடுத்து பாருங்கள். ஸோ 15வது கொஷின் பாருங்கள். பாராளுமன்றம் என்பது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ 15வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர், கீழவை, மேலவை, இந்த மூணுமே தான், மூணும் சேர்ந்தது தான் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? பாராளுமன்றம்னாலே மேக்ஸிமம் வந்து எல்லாருக்கும் வந்து மக்களவை, மாநிலங்களவை, இந்த ரெண்டு மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஞாபகம் வரும். சரிங்களா? ஜனாதிபதியும் வந்து பாராளுமன்றத்தின் ஒரு அங்கம் தான். சரிங்களா? 16வது கொஸ்டின் பாருங்கள். ஒரு மாநிலத்தின் உண்மையான ஆட்சித்துறை அதிகாரி வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 16வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முதலமைச்சர். அடுத்து 17வது பாருங்கள். தலைமை கணக்கு தணிக்கையாளரை நியமிப்பது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 17வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர் தான் பார்த்தீங்கன்னா நியமிப்பார். சரிங்களா? ஸோ இதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல், தலைமை கணக்கு தணிக்கையாளர் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து 148. அடுத்து பாருங்கள் 18வது கொஸ்டின். கீழ்கண்டவற்றுள் அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவை எவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். குடியரசுத் தலைவர் பாராளுமன்ற இரு அவைகளிலும் உறுப்பினராக இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். பாராளுமன்றம் என்பது குடியரசுத் தலைவர் மற்றும் இரு அவைகளை கொண்டதாகும். சரிங்களா? 18வதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சரி. அடுத்து பாருங்கள் 19வது கொஸ்டின் பாருங்கள். அரசியலமைப்பு சட்ட முகப்புரையில் கொடுக்கப்பட்டுள்ள அரசியலமைப்பின் நோக்கங்கள் வந்து எவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 19வது கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அனைவருக்கும் நீதி, சுதந்திரம், சமதர்மம், சகோதரத்துவம். அடுத்து பாருங்கள் 20வது கொஷின். உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 20வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாத்திமா பிவி. அடுத்த கொஷின் பாருங்கள். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு வந்து கேட்குறாங்க. 21வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1946 டிசம்பர் 9ஆம் தேதி தான் பார்த்திங்கன்னா முதல் கூட்டம் வந்து நடந்திருக்கும். சரிங்களா? அந்த கூட்டத்துக்கு வந்து தற்காலிக தலைவராக இருந்தவர் வந்து சச்சிதானந்த சின்ஹா. அவர் பார்த்திங்கன்னா டிசம்பர் 9 1946 சச்சிதானந்த சின்ஹா வந்து தலைவராக இருந்திருப்பார். அதுக்கப்புறம் ராஜேந்திர பிரசாத் வந்து எப்போ தலைவராக ஆவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 11 1946 வந்து ராஜேந்திர பிரசாத் வந்து தலைவராக ஆவார். இந்த ரெண்டு டேட்டும் முக்கியம், அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள். பாராளுமன்றத்தின் கூட்டு கூட்டத்தை நடத்துபவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 22வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மக்களவை சபாநாயகர்.
அடுத்து பாருங்கள், மாநிலங்களில் ஜனாதிபதி ஆட்சியை ஏற்படுத்த பரிந்துரை செய்யும் விதி வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மாநில நெருக்கடி. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆர்டிக்கல் வந்து ஆப்ஷன் சி 356. அது கொஸ்டின் பாருங்கள், அரசியலமைப்பின் எந்த பகுதி அரசியலமைப்பின் எந்த விதி குடியரசுத் தலைவருக்கு நாடாளுமன்றத்தின் கீழ் அவையை கலைப்பதற்கான அதிகாரம் அளித்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 24வது கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆர்டிக்கல் 85. பார்த்துக்கோங்க. லோக்சபா அதை கலைக்கிறதுக்கான அதிகாரம் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு வந்து இருக்குது. அதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து 85. அடுத்து பாருங்கள், 25வது கொஷின், 1953இல் மாநில மறுசீராய்வு குழுவின் தலைவராக இருந்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 25வதுக்கு பார்த்தீங்கன்னா option A KM Panikkar. KM Panikkar வருவாரா? இல்லை இல்லை, சாரி, ஃபசல் அலி வருவார். அடுத்து 26வது கொஷின் பாருங்கள். 26வது கொஷின், 99வது இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 26வது கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தேசிய நீதித்துறை நியமன ஆணையம். அடுத்த கொஷின் பாருங்கள், ஆளுநர் அவசர சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் எந்த சட்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 27வதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆர்டிகல் 213. அடுத்த கொஷின் பாருங்கள், இவற்றுள் எது உச்ச நீதிமன்றத்தின் அசல் அதிகார வரம்புக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், மாநிலங்களுக்கான நீர் பிரச்சனை. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், ஜனாதிபதி துணை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பிரச்சனை. ஸோ 28வதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரெண்டும் மட்டும். அடுத்து 29வது கொஷின் பாருங்கள், மேலவை உள்ள மாநிலங்கள் வந்து எவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்தெந்த மாநிலத்தில் வந்து மேலவை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ 29வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேஷ். இந்த மூணுத்துலேயும் பார்த்தீங்கன்னா மேலவை இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாநிலங்களில் வந்து மேலவைகள் வந்து இருக்குது. சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேஷ் இந்த 3 ஸ்டேட்டும் வந்து இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் மேலவை எப்போ நீக்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1986இல் வந்து தமிழ்நாட்டில் மேலவை வந்து நீக்கியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் அமைச்சகத்தில் எந்த அமைச்சகம் சமூக பொருளாதார ஜாதி கணக்கெடுப்பிற்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 30வது கொஷின் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகம். அடுத்து 31வது கொஷின் பாருங்கள். பொறுத்து கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. 31 சரிங்களா? 31வதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஜனாதிபதி மற்றும் ஆளுநர் பாதுகாப்பு பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து 361. மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து ஆர்டிக்கல் 326. தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் அதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து ஆர்டிக்கல் 338. மாநிலங்களுக்கு இடையேயான அவை இல்லை குழு அமைத்தல் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் 263. அதே ஆர்டிக்கல் 262 வந்து அந்த நதிநீர் பிரச்சனை சம்மந்தப்பட்டது. Option C. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இவற்றுள் எவை மாநிலங்களுக்கான அதிகார பட்டியலில் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க ஒரு 4 டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் மாநில பட்டியலில் வந்து எது இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 32வது பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ, பொது ஒழுங்கு, விவசாயம், பந்தய சூதாட்டம், இது மூணுமே பார்த்திங்கன்னா மாநில பட்டியலில் இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்கள். முதன் முதலில் லோக் ஆயுக்தா மகாராஷ்டிராவில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்துக்கோங்க, முதல் முதல்ல வந்து இந்த லோக் ஆயுக்தா வந்து எந்த மாநிலத்தில் வந்து தொடங்கினாங்கன்னு பார்த்துக்கோங்க, மகாராஷ்டிராவில். ஸோ எந்த வருடம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? 33வது பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ 1971. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொது கணக்கு குழுவின் தலைவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 34வதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர். அது 35வது கொஸ்டின் பாருங்கள். ஸோ இப்போ தான் நம்ம இது சொன்னோம். சரிங்களா? மாநிலங்களுக்கு இடையிலான நீர் பிரச்சனைகள் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து 262. இப்போ தான் சொன்னேன் ஒரு 2 கொஸ்டினுக்கு முன்னாடி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எந்த மாநிலத்தில் இரு அவைகள் கொண்ட சட்டமன்றம் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்போ தான் பார்த்தோம், திரும்ப அதே தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆந்திராவில் இருக்குது, பீகாரில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது. சரிங்களா? அந்த 4 ஸ்டேட்லையுமே இருக்குது. Option D. அடுத்து 37வது கொஸ்டின் பாருங்கள். உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி காலத்தை மாற்றும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, பாராளுமன்றம். சரிங்களா? 37வதுக்கு வந்து பாராளுமன்றம். 38வது கொஸ்டின் பாருங்கள். தாழ்த்தப்பட்டவர்கள் பட்டியலில் ஒரு ஜாதியை சேர்ப்பதற்கான அதிகாரம் யாரிடம் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 38வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, குடியரசுத் தலைவர். அடுத்து பாருங்கள். மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து கேட்குறாங்க. 39வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, 1862.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மாநிலங்களுக்கு இடையேயான சபையின் தலைவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 40வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிரதமர். அடுத்து 41 பாருங்கள், மத்திய தணிக்கைத்துறை தலைவரின் அறிக்கைக்கு ஏற்ப நடவடிக்கை மேற்கொள்ள யாருக்கு அதிகாரம் உள்ளது? 41வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாராளுமன்றத்துக்கு தான் வந்து அதிகாரம் இருக்குது. ஸோ 42வது கொஸ்டின் பாருங்கள், பஞ்சாயத்து அல்லது நகராட்சியை கலைத்த பின்னர் எத்தனை நாட்களில் தேர்தல் நடத்திட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 42வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 6 மாதத்துக்குள்ளே வந்து தேர்தலை வந்து நடத்தணும். அடுத்த 43வது கொஸ்டின் பாருங்கள், எந்த மசோதா இரு அவைகளிலும் சிறப்பு பெரும்பான்மையில் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த மசோதா இரு அவைகளிலும் சிறப்பு பெரும்பான்மையில் நிறைவேற்றப்பட வேண்டும்? 43வதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சட்ட திருத்த மசோதா. சரிங்களா? ரெண்டு அவைகளிலுமே பார்த்திங்கன்னா அது பெரும்பான்மையுடன் வந்து நிறைவேற்றப்பட வேண்டும். அது சட்ட திருத்த மசோதா. 44வது பாருங்கள், மொழி அடிப்படையில் உருவான முதல் மாநிலம் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். 44வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆந்திர பிரதேசம். அடுத்து பாருங்கள், புதிதாக ஒரு மாநிலம் உருவாக்கும் போது அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 45வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ முதல் அட்டவணை. 46வது பாருங்கள், 86வது சட்ட திருத்தம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 46வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கட்டாய கல்வி. 86வது சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா கட்டாய கல்வி, 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கட்டாயமாக கல்வி அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 86வது சட்ட திருத்தம் 2002 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? இதுக்கான அந்த கட்டாய கல்வி சட்டம் பார்த்திங்கன்னா 2009 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? சட்ட திருத்தம் பார்த்துக்கோங்க. இதுக்கான ஒரு சட்டத்தையே வந்து கொண்டு வந்திருப்பாங்க, அது 2009. சரிங்களா? அடுத்து பாருங்கள், 47வது கொஸ்டின் பாருங்கள், எந்த வகை சிறுபான்மை இந்திய அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 47வது பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி ரெண்டுமே வரும், மத சிறுபான்மை, மொழி சிறுபான்மை. 48வது பாருங்கள், விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறைப்படி எந்த தேர்தல் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 48வது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மாநிலங்களவை சபாநாயகர். அடுத்து 49வது பாருங்கள், 1979இல் கட்சி தாவல் தடை சட்டம் இயற்றப்பட்ட இடம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 49வதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மேற்கு வங்காளம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 50வது கொஸ்டின், தேசிய மனித உரிமை ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 50வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1993. ஸோ அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கொஷின்ஸ் வந்து பார்த்துருப்போம். கண்டிப்பாக வந்து 50 கொஷின் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
ஸோ நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.